ஹல்லேலூயா. கர்த்தர் எப்போதும் நம்மோடு கூட வாழ்கிறவராயிருக்கிறார். நம்முடைய சுவாசத்தோடு கூட அவர் ஒன்றர கலந்திருக்கிறார். அப்படி கலந்திருக்கிற ஒருவரை நாம் ஆராதிக்கிறோம் என்பதை நமக்கும் நம்முடைய உள்ளத்திலிருந்து வருகிற ஒரு பெரிய சமாதானமாய் இருக்கிறது, பெரிய சந்தோஷமாய் இருக்கிறது அல்லவா? அந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த பூமியில நமக்காக வந்து பிறந்த இந்த நாளை எல்லாரும் விசேஷித்து கொண்டாடி கொண்டிருக்கிறீங்க. ஹல்லேலூயா. ஒருவருக்கொருவர் வாழ்த்துதல் சொல்கிறார்கள், ஒருவருக்கொருவர் பரிசுகளை கொடுக்கிறார்கள், ஒருவருக்கொருவர் வெகுமதிகளை வழங்கிக் கொள்ளுகிறார்கள். இதெல்லாம் கட்டாயம் தேவை. இதெல்லாம் நம்ம பிளான் பண்ணி செய்கிற ஒரு காரியம். ஏன்னா எஸ்தர் ராஜாத்தியின் காலத்துல ஒரு வசனம் இருக்கிறது. உங்களுக்கு நான் அந்த வசனத்தை காண்பிக்கிறேன். ஆக்சுவலா இந்த வசனத்தை நான் எடுக்கணும்னு வரல, கர்த்தர் இப்பொழுது என் உள்ளத்துல அதை நினைப்பூட்டுகிறதுனால உங்களுக்கு நான் அந்த வசனத்தை எடுத்து சொல்லுகிறேன். ஹல்லேலூயா. எஸ்தர் ராஜாத்தி அந்த நாட்களில் தன்னுடைய ஜனங்களுக்காக தேவ சமூகத்தில் நின்றதான ஒரு மகள். அவள் அந்த காரியங்கள் எல்லாம் சக்சஸா முடிச்ச பிறகு 9ஆம் அதிகாரம் 21ஆம் வசனம் 22ஆம் வசனத்துல நம்ம பார்க்கும் பொழுது, வருஷம் தோறும் ஆதார் மாதத்தின் 15ஆம் தேதிகளை யூதர் தங்கள் பகைஞருக்கு நீங்களாகி இளைப்பாறுதல் அடைந்த நாட்களாகவும் அவர்கள் சஞ்சலம் சந்தோஷமாகவும் அவர்கள் துக்கம் மகிழ்ச்சியாகவும் மாறின மாதமாக அனுசரித்து. அப்ப நாட்களையும் மாதங்களையும் அனுசரிக்கிறதான ஒரு காரியம் இருந்து கொண்டே இருந்திருக்கிறது. அதனாலதான் இப்போதும் பிறந்த நாட்களை விசேஷப்படுத்தி கொண்டாடுகிறவர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. இந்த உலகத்தை ரட்சிக்கும்படி வந்த இரட்சகராகிய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பிறந்த நாளையும் எப்படி கொண்டாடணும்னு சொல்லி அறிந்து நாம் கொண்டாடுகிறவர்களாய் காணப்படுவோம். அந்த நாட்கள் பாருங்க, அந்நாட்களில் விருந்துண்டு சந்தோஷம் கொண்டாடவும் ஒருவருக்கு ஒருவர் வரிசைகளை அனுப்பவும் எளியவர்களுக்கு தான தர்மம் செய்யவும் வேண்டும் என்று திட்டம் பண்ணினார்கள். இப்படி திட்டம் பண்ணி தங்களுடைய சந்தோஷத்தின் நாட்களை எப்படியெல்லாம் கொண்டாடணும்னு அவங்களுக்குள்ள ஒரு திட்டம் பண்ணி வச்சிருந்து அதன்படியே செய்தார்கள். இப்போதும் கிறிஸ்துமஸ் பண்டிகைக்கு எல்லாம் திட்டம் பண்ணி இருப்பீங்க. நிறைய பேர் ஏழைகளுக்கு உதவி செய்திருக்கிறீங்க. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். ஏனென்று கர்த்தர் நம்முடைய செய்கை எல்லாமே நற்கிரியைகளாய் வெளிப்பட வேண்டும். நாம் தேவனுடைய நற்கிரியையின் செய்கையாய் வெளிப்பட வேண்டும் அப்படிங்கிறதான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இருதயத்தின் எண்ணமும் ஏக்கமாய் இருக்கிறது. பிதாவுடைய சித்தத்தை இந்த பூமிக்கு நிறைவேற்ற அவர் வந்தார். எப்படி வந்தார்? எபிரேயர் ஆக்கியோன் ரொம்ப அழகா அவர் தன்னுடைய புத்தகத்தில் எழுதியிருக்கிறாரு பாருங்க. எபிரேயரின் புத்தகம் 10ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம் 9ஆம் வசனம் ரெண்டையும் நான் படிக்கிறேன். அதுக்கு பிறகு இதற்குள்ள காரியங்களை நம்ம பார்க்கலாம். சரியா? 7ஆம் வசனம் பாருங்க. நான் தேவனே உம்முடைய சித்தத்தின்படி செய்ய இதோ வருகிறேன், புஸ்தக சுருளில் என்னை குறித்து எழுதியிருக்கிறது என்று சொன்னேன் என்றார். 9ஆம் வசனம், தேவனே உம்முடைய சித்தத்தின்படி செய்ய இதோ வருகிறேன் என்று சொன்னார். இரண்டாவதை நிலை நிறுத்துவதற்கு முதலாவதை நீக்கி போட, எதை நீக்கி போட வேண்டும், எதை நிலைநிறுத்த வேண்டும் என்று அறிந்த தேவனாய் அவர் வருகிறேன் என்று சொன்னார். பிதாவுடைய திட்டம் நிறைவேறும்படிக்கு புஸ்தகத்துல என்ன குறித்து ஏற்கனவே எழுதியிருக்கிறதே, அந்த எழுத்து நிறைவேற வேண்டும் அல்லவா? ஏற்கனவே சொன்ன தீர்க்க தரிசனம் நிறைவேற வேண்டும் என்றால் நான் என்னை ஒப்பு கொடுக்க வேண்டுமே, என்னை நான் அர்ப்பணிக்க வேண்டுமே, என் பிதாவுடைய மன விருப்பத்தை நான் நிறைவேற்றி இந்த உலகத்தை என் பிதாவோடு கூட நான் இணைக்க வேண்டும் என்று சொல்லி ஆசைப்பட்டு பிதாவின் ஆசையை நிராசையாக்கி விடாதபடி பிதாவின் விருப்பத்தை நிறைவேற்றும்படி வந்த தேவன். ஹல்லேலூயா. கரங்களை தட்டி அவருடைய வருகைக்கு நாம் நன்றி செலுத்துவோம். கரங்களை தட்டி கர்த்தரை நாம் ஸ்தோத்திரம் பண்ணுவோம். தேவன் நமக்காக வந்து இறங்கினவர். எத்தனை பாடல்களை பாடி நாம் அவரை துதிக்கிறோம், ஸ்தோத்திரம் பண்ணுகிறோம். இன்றைக்கும் கூட கிறிஸ்துமஸ் காலங்கள் என்று சொன்னாலே பாடல் பாடுகிற நாட்கள் தான். பாடல் பாடுவோம், பாடி அவரை ஆராதித்து அவரை துதித்து அவர் நமக்காக இந்த பூமிக்கு விண்ணின் தேவன் மண்ணின் மைந்தனாய் இறங்கி வந்தாரே என்று சொல்லி நன்றியுள்ள இருதயத்தோடு கூட அவரை நாம் ஆராதிப்போம். அவர் என்ன சொல்லி வந்தாரு? புஸ்தக சுருள்ல என்ன குறித்து எழுதியிருக்கிறது, அதனால நான் வருகிறேன். ஹல்லேலூயா. எழுதப்பட்டவைகள் நிறைவேறும், அது நிறைவேறியே தீரும். உங்களுக்கும் கர்த்தர் சில வாக்குத்தத்தங்களை கொடுத்திருப்பார் என்றால் அதை நீங்கள் எழுதி வைத்திருப்பீர்கள் என்றால் அதை உங்க வாழ்க்கையில அவர் நிறைவேற்றுகிறவர். அவர் நிறைவேற்றுகிற கர்த்தர். ஹல்லேலூயா. அவர் எங்க பிறப்பார்னு எழுதப்பட்டிருந்தது. மத்தேயுவின் புஸ்தகம் 2ஆம் அதிகாரம் 6ஆம் வசனத்தை நம்ம எடுத்து பாருங்க. அதுல அவர் எந்த இடத்துல பிறப்பாரு?
எல்லாமே ஏற்கனவே தீர்க்கதரிசிகளால் எழுதப்பட்ட வார்த்தை தான். எழுதப்பட்ட வார்த்தையை நிறைவேற்றுவதற்கே அவர் இந்த பூமிக்கு இறங்கி வந்த கர்த்தர். ஹல்லேலூயா. மத்தேயு 2:6 யூதேயா தேசத்திலுள்ள பெத்லகேமே, பெத்லகேமை குறித்து ஒரு இடத்தை குறித்த தீர்க்க தரிசனம். தீர்க்க தரிசனங்கள் ஒரு நபரை குறித்து வரும், ஒரு இடத்தை குறித்து வரும். இங்க பெத்லகேமை குறித்து ஒரு தீர்க்க தரிசனம் வருகிறது. யூதாவின் பிரபுக்களில் நீ சிறியதல்ல. காரணம் என்ன தெரியுமா? நீ சின்னதா இருந்தாலும் உனக்குள்ள ஒரு பெரிய பிரபு, மகா பிரபு, இந்த உலகத்தின் ரட்சகர் ஒருவர் பிறக்க போகிறார். இந்த உலகம் முழுவதும் அவருடைய பாதத்தில் விழுந்து சாஷ்டாங்கம் செய்ய வருகிறோம் என்று பாடப்போகிறது. ஹல்லேலூயா. எழுதின தீர்க்கன் அப்படித்தான் எழுதி வைத்தான். என் ஜனமாகிய இஸ்ரவேலை ஆளும் பிரபு உன்னிடத்தில் இருந்து புறப்படுவார். அந்த பிரபு புறப்படுதல் இங்கேதான் ஆரம்பிக்கிறது. அதனாலதான் இந்த இடத்திற்கு இவ்வளவு மகிமை. அவரை சாஷ்டாங்கம் பண்ண ஒரு கூட்டம் ஜனங்கள் இருக்கிறார்கள். ஒரு கூட்டம் ஜனங்கள், உலகத்தின் ஜனங்கள் அவரை சாஷ்டாங்கம் பண்ணுவதற்கு எப்பொழுதும் ஆயத்தமாயிருக்கிற ஒரு கூட்டம் ஜனங்களை தனக்கென்று ஆயத்தப்படுத்தும்படிக்கே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த பூமியில இறங்கி வந்தார். இதை குறித்து தான் தீர்க்கன் எழுதின வார்த்தையை இப்பொழுது நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். தீர்க்கதரிசினால் எழுதப்பட்டிருக்கிறது. அப்ப எழுதப்பட்ட வார்த்தைகள் நிறைவேறும்படிக்கு அவர் இந்த பூமிக்கு வந்தார். அந்த பூமிக்கு வந்த தேவனை பாடல் பாடி ஆராதிக்கிற கூட்டம் இன்றைக்கு எவ்வளவா எழும்பி இருக்கிறது. அவர் ஏன் வந்தார், எதற்கு வந்தார், அதை புரிந்து அவருடைய செயல்களை அறிந்து அவருடைய மகத்துவங்களை நாம் தெரிந்து கொண்டவர்களாய் அவரை ஆராதிப்பது மிகவும் புத்திசாலித்தனம் அல்லவா? இன்றைக்கும் ஒருவேளை கிறிஸ்துமஸ் கொண்டாட்டம் என்று கொண்டாடுகிற உங்கள் எல்லாரையும் பார்த்து கர்த்தர் கேட்கிற ஒன்னே ஒண்ணுதான், உங்க உள்ளத்துல நான் உண்மையா இருக்கிறேனா? எல்லாருடைய இல்லமும் அலங்கரிக்கப்பட்டு இருக்கிறது, நல்ல வெளிச்சம், ஸ்டார்ஸ் எல்லாம் தொங்கப்பட்டு லைட்ஸ் எல்லாம் தொங்க வச்சிருக்கு. ஆனா உள்ளத்துல கிறிஸ்து என்கிற வெளிச்சம் இருக்கிறதா? கிறிஸ்துவின் வெளிச்சம், கிறிஸ்துவின் வெளிச்சம், ஹல்லேலூயா, உங்களுக்குள்ளே இருக்கிறதா? அதைத்தான் ஆண்டவர் கேட்கிறாரு. ஏன்னா நீதான் உலகத்திற்கு ஒளி. எந்த மனுஷனையும் பிரகாசிப்பிக்கிற மெய்யான வெளிச்சம், மெய்யான ஒளி அவர்தான். அவர் உள்ளத்துக்குள்ள வந்து இருந்தாதான் இந்த வெளியரங்கமாய் அவர் தன்னையே உங்களை கொண்டு வெளிப்படுத்துவார். நீங்க ஒரு லைட்டை வச்சுதான் அவரை வெளிப்படுத்தணும்னு அவசியம் இல்லை. உங்களுக்குள்ள இருக்கிற அந்த வெளிச்சத்தை எந்த இருளும் மட்டுப்படுத்த முடியாது. அந்த வெளிச்சம் தானாக வெளியே வரும். ஹல்லேலூயா.
ஒரு பாடலை பாடி நாமும் அவரை ஆராதிப்போமா? பக்தரே வாரும் ஆசை ஆவலோடு, நீர் பாரும் நீர் பாரும் தேவனை. வானோரின் ராஜன் கிறிஸ்துதானவரே, சாஷ்டாங்கம் செய்ய வாரும், சாஷ்டாங்கம் செய்ய வாரும், சாஷ்டாங்கம் செய்ய வாரும் இயேசுவை. ஹல்லேலூயா. தேவாதி தேவா ஜோதியில் ஜோதி, மானிட தன்மை நீர் வேரூத்திலீர். தெய்வ குமாரன் ஒப்பில்லாத மைந்தன், சாஷ்டாங்கம் செய்ய வாரும், சாஷ்டாங்கம் செய்ய வாரும், சாஷ்டாங்கம் செய்ய வாரும் இயேசுவை. இந்த உலகம் முழுவதையும் தனக்குள்ளாய் ஆட்கொண்ட தேவன் அவர். இந்த உலகம் முழுவதும் அவருக்கு முன்பாக முழங்காற்படிட்டு தான் ஆகணும். அப்பேற்பட்ட பேறு பெற்றவராய் இறங்கி வந்திருக்கிறார். பாருங்க, அவர் இறங்கி வருகிற அந்த காரியத்தை எபிரேயர் 10ஆம் வசனத்துல நம்ம பார்த்தோம், 10ஆம் அதிகாரத்துல பார்த்தோம் இல்லையா? என்னை குறித்து எழுதப்பட்டு இருக்கிறது, என்னை குறித்து எழுதப்பட்டு இருக்கிறது அப்படின்னு சொல்லி நான் நிறைவேற்ற வருகிறேன், பிதாவுடைய சித்தத்தை நான் நிறைவேற்ற வருகிறேன். இன்னைக்கு எத்தனை பேர் அப்படி பிதாவின் சித்தம் நிறைவேற்றுவதற்கு முழு இருதயத்தோடு வருகிறவர்களாய் இருப்போம். அவர் தன்னுடைய எல்லா சந்தோஷங்களையெல்லாம் விட்டுட்டு தான் இறங்கி வந்தார் இந்த பூமிக்கு. பாருங்க, அவர் 10ஆம் அதிகாரத்துல 1, 2ஆம் வசனங்களை நம்ம அப்படி பார்க்கும்போது, நியாயப்பிரமாணமானது வரப்போகிற நன்மைகளின் பொருளாயிராமல் அவைகளின் நிழலாய் மாத்திரம் இருக்கிறபடியால் வருஷந்தோறும் இடைவிடாமல் செலுத்தப்பட்டு வருகிற ஒரே விதமான பலிகளினாலே அவைகளை செலுத்த வருகிறவர்களை ஒரு காலும் பூரணப்படுத்த மாட்டாது. வருஷந்தோறும் பலி செலுத்தினாங்க, ஆனா பூரண பலி இல்லை. வருஷந்தோறும் கிறிஸ்துமஸ் கொண்டாடுகிறோம், அது பூரண பலியா இருக்கிறதா? தேவன் விரும்புகிறதா இருக்கிறதா? தேவன் விரும்புகிற பலி செலுத்துகிறோமா? பேருக்காக அது ஒரு கொண்டாட்டமாய் கொண்டாடி கொண்டிருப்போம் என்றால் கர்த்தர் அதில் விருப்பமாயிரார்.
தேவன் அந்த பலிகளில் பிரியப்படார். அப்ப கர்த்தர் பிரியப்படுகிற காரியத்தை தான் நம்ம செய்யணும். இன்றைக்கு பல காரியங்களை எல்லாரும் செய்து கொண்டிருந்தாலும் ஒரு சிலருடைய இருதயத்துல உண்மை இருக்கும். அந்த ஒரு சிலரை கர்த்தர் பார்க்கிறவர். உண்மை உள்ளவர்களின் இருதயத்தை அவர் அறிந்திருக்கிறார். அந்த உண்மையை பார்த்து அவருடைய இருதயம் சந்தோஷத்தினால் மகிழ்ச்சியினால் பொங்குகிறது. காரணம் என்னன்னா, இதுல பலி செலுத்துறாங்க. அந்த காலத்துல செலுத்தப்பட்ட பலிகள் என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, 2ஆம் வசனத்துல பாருங்க, ஆராதனை செய்கிறவர்கள் ஒரு தரம் சுத்தமாக்கப்பட்ட பின்பு இன்னும் பாவங்கள் உண்டென்று உணர்த்தும் மனசாட்சி அவர்களுக்கு இல்லாதிருப்பதினால் அந்த பலிகளை செலுத்துகிறது நிறுத்தப்படும் அல்லவா? பலிகள் ஏன் செலுத்தப்படணும்? உணர்வு, உங்கள் மனசாட்சி உணர்வடையணும். ஆடுகளை பலி செலுத்தினாங்க, மாடுகளை பலி செலுத்தினாங்க. அந்த பலி அப்படியே செத்து போயிட்டு அது திரும்பி உயிர் தெழுந்து வரல. ஆனா ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பிதாவின் சித்தம் செய்ய வருகிறேன் என்று சொல்லி பிறந்தார். எதற்காக பிறந்தார்? மரிக்கவே பிறந்தார். மரித்து உயிரோடு எழும்பவே பிறந்தார். அப்ப இந்த ஒரே பலி உயிரோடு எழுந்தது. இந்த பலி உயிர்த்தெழுந்த பலி. இந்த உயிர்த்தெழுந்த பலியா இருக்கிறதுனாலதான் செத்த கிரியைகளற இந்த மனசாட்சி சுத்திகரிப்பது நிச்சயம் அல்லவா? அந்த ரத்தம் உயிர்த்தெழுந்த ரத்தம். அந்த ரத்தம் தான் மனசாட்சியை உயிர்ப்பிக்க முடியும். பழைய பலிகள் எல்லாம் மனசாட்சி உயிர்ப்பிக்கிற பலிகள் இல்லை. தன்னுடைய பணத்துக்கும் தன்னுடைய அந்தஸ்துக்கும் ஏற்றபடி மாடுகளை ஆடுகளை பலியிட்டுட்டு அவன் போய்கிட்டே இருப்பான். அடுத்து அவனுடைய இருதயம் பாவம் செய்வதற்கு ஆயத்தமாய் போயிரும். ஆனா மனசாட்சி பூரணப்படல. இங்கே ஒருவர் வருகிறார் சாஷ்டாங்கம் செய்யும்படி. எல்லாரும் வந்து அவருடைய பாதத்துல விழுகிறதான ஒரு காரியம். அவருடைய பாதத்தில் விழுந்து மண்டியிட்டு பணிந்து துதிக்க வேண்டியவர்கள் தான் நாம் எப்பொழுதும். ஏனென்றால் அவர் ஒரே பலியாக இந்த பூமிக்கு இறங்கி வந்தார். பாருங்க, சின்ன பெத்லகேம் தான், அதுல எவ்வளோ பெரிய பிரபு வந்தாரு. சின்ன மனுஷனுக்குள்ள பெரிய ஆண்டவர் வந்தா பெரிய பெரிய அற்புதங்கள் நடக்கும். இதெல்லாம் சின்ன சின்ன பிள்ளைங்க பாடுவாங்க, பெரியவங்களும் நம்ம பாடலாம். ஏன்னா நம்ம சின்ன பிள்ளைகளை போல அவருடைய சமூகத்துல கலிகூற மனது ஆயத்தமா இருந்துச்சுன்னா நாம் அவரை சிறு பிள்ளைகளை போல பாடிக்கொண்டே இருக்கலாம். சின்ன மனுஷன், நீங்களும் நானும் சின்ன மனுஷன்தான். தாவீது சின்ன மனுஷன், பெரிய கோலியாத்தை ஜெயிக்க முடிஞ்சது. காரணம் என்னன்னா, உள்ள இருந்தவர் பெரியவர், அவர் பெரிய தேவன்.
உள்ளே இருக்கிறவர் எப்படி இருக்கிறாரோ அப்படித்தான் கிரியைகளும் வெளிப்படும். அப்போ பாருங்க, அப்போ உயிர்த்தெழுதல் உள்ளவர், உயிர்த்தெழுந்தவர். அதனாலதான் அந்த மனசாட்சி செத்து போகாதபடி தினமும் அந்த மனசாட்சி உயிரூட்டப்படுகிறது. உயிரூட்டும் பலியாக இந்த பூமிக்கு இறங்கி வந்தார் அவர். இந்த உலகத்தில் அவர் பிரவேசிக்கும் போது பிதாவாகிய தேவனுக்கு என்ன தேவைப்பட்டுச்சு? ஒரே ஒரு சரீரம். அது எபிரேயர்ல பாருங்க, எபிரேயர் 10ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்துல, ஆகையார் அவர் உலகத்தில் பிரவேசிக்கும் போது பலியையும் காணிக்கையும் நீர் விரும்பாமல் ஒரு சரீரத்தை எனக்கு ஆயத்தம் பண்ணினீர். பலி காணிக்கைய விரும்பல பிதாவாகிய தேவன். எதை ஆயத்தம் பண்ணினார்? இவருடைய ஒரு சரீரத்தை இவருக்கென்று ஆயத்தம் பண்ணினார். இந்த சரீரத்தின் வழியாய் பிதாவாகிய தேவன் மகிமைப்படும்படிக்கை இந்த பூமிக்கு ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து இறங்கி வந்தார். அந்த திரு சரீரத்தின் மூலமாய் இந்த பூமிக்கு வந்து நிறைவேற்ற வேண்டிய எல்லாவற்றையும் அவர் நிறைவேற்றி விட்டார். இன்னைக்கு நாம என்ன இதெல்லாம் நிறைவேற்றி இருக்கோம் அவருக்காக? நிறைய பேருக்கு ஏதோ ஆண்டவருக்குன்னு பெரிய காரியத்தை செஞ்ச மாதிரி, இந்த கிறிஸ்துமஸ் கொண்டாட்டத்தை கொண்டாடுறதே பெரிய காரியம் செஞ்ச மாதிரி, வீட்டை அலங்கரிக்கிற அந்த பல்பெல்லாம் போட்டு அலங்கரிச்சாலே நான் ஆண்டவருக்குன்னு ஏதோ செய்திருக்கிறேன் அப்படின்னு இல்லை. அது என்னன்னா, நான் கிறிஸ்தவள், நான் கிறிஸ்தவன் என்கிற ஒரு அடையாளப்படுத்துகிற ஒரு வீடா ஒரு வேளை அது இருக்கலாம். உங்க வீட்டுக்கு ஒரு அடையாளம் கொடுக்கப்படலாம். மற்ற மதத்தினர், பிற ஜாதி மக்கள் பார்க்கும்போது, ஓ இவங்க கிறிஸ்டியன் அப்படின்னு சொல்லி நினைச்சுக்கிட்டே போயிடுவாங்க. ஆனா உங்க உள்ளத்தில் இருக்கிற வெளிச்சத்தை நீங்க எப்படி இந்த பூமிக்கு வெளிப்படுத்துகிறீங்கிறதா முக்கியம். அவர் சொன்னார் இல்லையா, எழுதப்பட்ட பிரகாரமே நான் வருகிறேன். இப்படிதான் பிதாவும் தேவனும் சகரியா தீர்க்கதரிசியின் புஸ்தகத்துல அது ஒரு அழகான சீனை நம்ம பார்க்கலாம். பிதாவும் குமாரனுமாய் உட்கார்ந்து இருக்கிறது போல அந்த சீன் இருக்கும். ரொம்ப அழகா பிதாவாகிய தேவன் அவரோடு கூட பேசுவார். சகரியா தீர்க்கதரிசியின் புஸ்தகத்தை 9ஆம் அதிகாரத்துல 11ஆம் வசனம் பாருங்க. எனக்கு அந்த சீனை பார்த்தாலே பிதாவும் குமாரனும் ஒன்றா உட்கார்ந்து இருக்கிறாங்க. இவர் சொன்னார் இல்லையா, அப்பா நீங்க என்ன சொன்னாலும் நான் செய்யறதுக்கு போறேன்ப்பா, நீங்க இந்த பூமிக்கு தானே போக சொல்றீங்க, போறேன், இந்த பூமியில போய் நீங்க என்ன சொன்னாலும் அதை நிறைவேற்றுறதுக்கு போறேன். எத்தனை பிள்ளைகள் தாய் தகப்பனுடைய எண்ணத்தை இருதயத்தை அறிந்தவர்களாய் அதை நிறைவேற்றி கொண்டிருக்கிறாங்க. எத்தனை பேர் பிதாவாகிய தேவன், குமாரனாகிய இயேசு கிறிஸ்து, பரிசுத்த ஆவியானுடைய உணர்வை அறிந்து அந்த உணர்வின் சத்தத்துக்கு கீழ்ப்படிவதற்கு ஆயத்தமாயிருக்கிறோம். இவர் எப்பொழுதும் ஆயத்தமாயிருந்தார்.
பெத்லகேமை பார்த்து சொல்லப்பட்ட தீர்க்க தரிசன வார்த்தை நிறைவேறணும்னா இவர் பெத்லகேமில வந்து பிறக்க வேண்டியது இருந்தது. பெத்லகேமுக்கு சொல்லப்பட்ட வார்த்தை நிறைவேறியது, இவருக்கு சொல்லப்பட்ட வார்த்தைகள் நிறைவேறியது. ஏசாயா தீர்க்கதரிசி 61ஆம் அதிகாரத்துல கர்த்தராகிய தேவனுடைய ஆவியானவர் என்மேல் இருக்கிறார். அந்த புத்தகத்தை எடுத்து லூக்கா 4ஆம் அதிகாரத்துல பார்க்கிறோம். அப்படியே அவர் எழுதப்பட்ட மாதிரியே எடுத்து அவர் வந்து வாசிக்கிறாரு, படிக்கிறார். அதை லூக்கா எழுதின சுவிசேஷம் 4ஆம் அதிகாரத்துல பார்த்தோம்னா, தரித்திரருக்கு சுவிசேஷத்தை அறிவிக்கும்படி என்னை அவர் அபிஷேகம் பண்ணினார் என்று சொல்லி தன்னை குறித்து எழுதப்பட்டதை தானே வந்து வாசிச்சாரே, அவரே வந்து படித்தார் பாருங்க. எவ்வளவு பெரிய தேவன் அவர். ஹல்லேலூயா. அவர் வாசித்து புஸ்தகத்தை, லூக்கா 4ஆம் அதிகாரம் 20ஆம் வசனம், வாசித்து புஸ்தகத்தை சுருட்டி பணிவிடை காரணத்தில் கொடுத்து உட்கார்ந்தார். ஜெப ஆலயத்தில் இருந்த எல்லாருடைய கண்களும் அவர் மேல் நோக்கமாயிருந்தது. அவரை பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க. அவர் வாசிக்கிற தோரணையை பார்க்கிறாங்க, அவருடைய அதிகாரத்தை பார்க்கிறாங்க. ஆச்சரியமா இருக்கிறது எல்லாருக்கும். அவருடைய கண்களுக்கு சகலமும் ஆச்சரியமா இருக்கிறது. அவருடைய ஒவ்வொரு ஆக்டிவிட்டிஸும் ஜனங்களுடைய பார்வைக்கு ஆச்சரியமா இருக்கிறது. நிறைவேற்ற வந்தவர், தீர்க்க தரிசனங்களை நிறைவேற்ற வந்தவர், தம்மேல் விழுந்த பிதாவின் செயல்பாடுகளை நிறைவேற்ற இந்த பூமிக்கு இறங்கி வந்தவர். இன்றைக்கும் இந்த கிறிஸ்துமஸ் கொண்டாட்டத்தின் போது ஒருவேளை நீங்க எல்லாரும் நினைக்கலாம், ஆண்டவரே நான் இனி வாழ்கிற வாழ்க்கை கிறிஸ்து என் உள்ளத்துல பிறந்ததை நான் வெளியே கொண்டு வரணும், என் வாழ்க்கை நிமித்தமாய் வெளியே கொண்டு வரணும். ஏழைகளுக்கு தான தர்மம் செய்தல் மிகவும் நல்லது, மிகவும் புத்திசாலித்தனமானது. நிறைய பேர் பெட்ஷீட்ஸ் வாங்கி கொடுக்குறீங்க, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நாங்களும் எங்களுடைய ஊழியத்தின் மூலமாய் ரோட்டோரத்தில் இருக்கிறவங்களுக்கு பெட்ஷீட் கொடுக்க, ட்ரெஸ் கொடுக்க, உணவு கொடுக்க, இப்படி கர்த்தர் கிருபை செய்கிறார். மன வளர்ச்சி குன்றின பிள்ளைகளுக்கு போய் பார்த்து அவங்கள போய் விசாரிக்க, அவங்களுக்கு எங்களால் ஆனதை செய்வதற்கு, அதே போல குஷ்டரோகிகளை பார்த்து விசாரித்து எங்களால் ஆனதை அவர்களுக்கு நாங்கள் செய்வதற்கு, இப்படி கிறிஸ்துவை அறியாத கிராமங்களுக்கு போய் அவர்களை விசாரித்து அவர்களுக்கும் ஏதாயிலும் ஒன்றை செய்து இப்படி விசாரிக்கிறதுக்கு ஏற்ற காலம் இந்த காலம். இதெல்லாம் நமக்குள்ளே இருக்கிற கிறிஸ்துவை நாமே பிரகடனப்படுத்துவது, நாமே பிரகடனப்படுத்துவது. பாருங்க, பிதாவும் குமாரன் உட்கார்ந்து இருக்கிறாங்க. சகரியா 9ஆம் அதிகாரம் 11ஆம் வசனத்துல, உனக்கு நான் செய்வது என்னவென்றால், தண்ணீர் இல்லாத குழியிலே அடைப்பட்டிருக்கிற உன்னுடையவர்களை நான் உன் உடன்படிக்கையின் இரத்தத்தினாலே விடுதலை பண்ணுவேன்.
உன்னுடைய ரத்தம் உடன்படிக்கையின் ரத்தம். நீங்க சொல்லிட்டீங்க, நான் செய்கிறேன். உடன்படிக்கைக்கு கட்டுப்பட்டு இந்த பூமிக்கு வந்து தன்னுடைய சொந்த ரத்தத்தை சிந்தி அவர் வருகிறார். அதைத்தான் அவர் சொல்லுகிறார், பிதாவாகிய தேவன் உன் உடன்படிக்கையின் ரத்தத்தினாலே உன்னுடையவர்களை விடுதலை பண்ணுவேன். அப்ப நம்ம எல்லாரும் யாருடையவர்கள்? கிறிஸ்துவினுடையவர்கள். கிறிஸ்து தேவனுடையவர். அப்ப கிறிஸ்துவின் வழியாய் நாம் தேவனை சென்றடைகிறோம். ஆவியானவர் நமக்குள்ளே தங்குகிறார். இதுதான் கிறிஸ்து பிதாவாகிய தேவனோடு கூட இருக்கிற உறவை புதுப்பிக்கும்படி இந்த பூமிக்கு இறங்கி வந்தார். இந்த கிறிஸ்துமஸ் நன்னாளில் உங்களுக்குள்ள பரிசுகளை கொடுத்துக் கொள்ளுகிறீங்க. நிறைய புறஜாதி மக்களுக்கு நம்மால எவ்வளவு பரிசுகளை கொடுக்க முடியுமோ அவ்வளவு கொடுக்கலாம். இந்த நேரத்துல தான் அவங்கள நமக்கு ஃப்ரெண்ட்ஷிப் ஆக்கி கொள்ள ஒரு திறந்த வாசல். இதை நம்ம பயன்படுத்தி கொள்ளலாம் இல்லையா? ஹல்லேலூயா. சாஷ்டாங்கம் செய்ய வாரும், சாஷ்டாங்கம் செய்ய வாரும் இயேசுவை. தேவாதி தேவா ஜோதியில் ஜோதி. தேவாதி தேவன், ஜோதியில் ஜோதியுமானவர், எல்லாருடைய உள்ளத்திற்குள்ளும் இல்லத்திற்குள்ளும் நீர் உட்பிரவேசித்திருக்கிற கிருபைக்காக நன்றி ஆண்டவரே. அப்பா, உம்முடைய மகிமையினால் நிரப்புங்கப்பா. வாஞ்சையோடு விருப்பத்தோடு ஆசையோடு கூட ராஜா உம்மை வரவேற்கிற ஒவ்வொரு எல்லைக்குள்ளும் நீர் கடந்து போகிற தேவன் அல்லவா? கர்த்தர் அப்படியே நீர் இறங்கி போயப்பா, அவர்கள் என்ன என்ன வேண்டுதலை உங்க சமூகத்துல வைக்கிறார்களோ எல்லாவற்றையும் கேட்டு மனது உருக்கம் உள்ளவராய் அவர்கள் மேல் மனது உருகி ஆண்டவரே உம்முடைய மனதுருக்கத்தின் காரியத்தை கர்த்தர் அவர்களுக்கு நீர் செய்தருளும்படி நாங்கள் வேண்டிக் கொள்கிறோம். நாங்கள் கேட்கிறதற்கும் வேண்டிக் கொள்வதற்கும் மிகவும் அதிகமாய் நீர் செய்ய போகிற கிருபைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியானவர் மகிமைப்படுவீராக. நசரேயனாகிய இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். ஹல்லேலூயா. Happy, happy Christmas.